வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி நான்காம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் அவற்றை பற்றிய ஒரு அறிமுகத்தையும் புராணங்களின் அமைப்பு உள்ளடக்கம் பற்றியும் தெரிந்து கொண்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியை தொடர்வோம் கேள்வி நமது புராணங்களில் சொல்லியுள்ள பிரதிசர்க்கம் மன்மந்தரம் என்கிற காலக்கணக்குகளை பற்றி சற்று விரிவாக விளக்குவீர்களா நமது மதத்தின் கோட்பாட்டின்படி காலம் என்பது ஒரு நீள் கோட்டில் செல்வதல்ல காலம் என்பது தொடக்கமும் முடிவற்றதுமான ஒரு சுழற்சி அதில் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகியவை மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன என்பது கோட்பாடு காலத்தை நான்கு யுகங்களாக அதாவது கிருத்த யுகம் திரேதா யுகம் துவாபர யுகம் கலியுகம் என்று சத்துர் யுகங்களாக அதாவது நான்கு யுகங்களாக பிரித்திருப்பதை நாம் எல்லாம் அறிவோம் ஒவ்வொரு யுகத்திலும் எத்தனையோ ஆயிரம் வருடங்கள் அடக்கம் காலத்தின் மிக நுண்ணிய துணுக்கிலிருந்து லட்சக்கணக்கான ஆண்டுகளை தம்முள் கொண்ட மன்வந்திரங்கள் வரை கால அளவுகள் நம் புராணங்களில் விவரிக்கப்பட்டிருக்கின்றன அவற்றின்படி மிக மிக நுண்ணிய கால அளவு பரமாணு என்பது அது சுமார் பதினேழு மைக்ரோ செகண்டுகளுக்கு நிகரானது பின் அதன் இரண்டு மடங்கு திருட்டி அப்படியே மூன்று மூன்று மடங்குகளாக தொடர்ந்து வருவன வேதம் லவம் நிமிஷம் ஆகியவை இந்த நிமிஷம் என்பது நமது தற்கால கணக்கில் நாம் சொல்லும் மினிட் அல்ல இந்த நிமிஷம் உண்மையில் நமது கண் ஒரு முறை இமைக்கும் நேரத்துக்கு சமம் அடுத்து மூன்று நிமிஷம் கொண்டது ஒரு க்ஷணம் நாம் பேச்சு வழக்கில் ஒரு கண நேரத்தில் என்று சொல்வதுண்டல்லவா அதுதான் க்ஷணம் அது சுமார் ஒன்றே நொடி நேரம் அடுத்து காஷ்டம் ஐந்து க்ஷணங்கள் சேர்ந்தது ஒரு காஷ்டம் பதினைந்து காஷ்டங்கள் சேர்ந்தது ஒரு லகு பதினைந்து லகுக்கள் சேர்ந்தால் ஒரு நாடிகை நாடிகையை நாம் பொதுவே நாழிகை என்று சொல்கிறோம் அது கிட்டத்தட்ட தற்கால காலக்கணக்கில் இருபத்தி நான்கு மினிட்ஸ் அதாவது சுமார் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது செகண்ட்ஸ் இரண்டு நாழிகை என்பது ஒரு முகூர்த்தம் அதாவது நாற்பத்தி எட்டு மினிட்ஸ் அதாவது கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு சற்று கூடுதல் ஒரு பகல் என்பது முப்பது முகூர்த்தங்கள் ஒரு இரவும் அவ்வாறே ஆக ஒரு நாள் என்பது மொத்தம் அறுபது முகூர்த்தங்கள் அதாவது நமது இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும் பதினைந்து நாட்கள் என்பது ஒரு பக்ஷம் எனப்படுகிறது சந்திரனின் ஒரு வளர்ப்பிறை அல்லது தேய்ப்பிறை காலம் என்பது ஒரு பட்சம் இரண்டு பட்சங்கள் சேர்ந்தது ஒரு மாசம் பனிரெண்டு மாசங்கள் சேர்ந்தது ஒரு வருஷம் அதன்படி ஒரு வருஷம் அல்லது ஆண்டு என்பது கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது நாட்கள் என்று வரும் ஒரு வருஷம் என்பதில் ஆறு மாதம் உத்தராயணம் ஆறு மாதம் தட்சிணாயனம் சூரியன் வடக்கு நோக்கி நகர்வது உத்தராயண காலம் என்பதும் தெற்கு நோக்கி நகர்வது தட்சிணாயன காலம் என்பதும் நம்மில் பலரும் அறிந்ததே தற்கால அறிவியல் கணக்கின்படி ஒரு வருஷம் என்பது முன்னூற்று அறுபத்தைந்தேகால் நாட்கள் எனினும் இனி நாம் சொல்ல இருக்கும் பெரும் கால அளவைகளில் இந்த சிறிய வித்தியாசம் ஏற்படுத்தும் தாக்கம் பெரியதில்லை மானுடர்களாகிய நமக்கு ஒரு வருட காலம் என்பது வானுலக தேவர்களுக்கு ஒரு நாள் என்று புராணங்கள் சொல்கின்றன அதாவது தேவர்களின் ஒரு பகல் பொழுது என்பது உத்தராயண காலம் அவர்களின் ஒரு இரவு என்பது தட்சிணாயன காலம் வானுலக தேவர்களின் கணக்குப்படி பார்த்தால் முதல் யுகமான கிருத்த யுகம் அல்லது சத்திய யுகம் என்பது நான்காயிரம் தேவ ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது அந்த நான்காயிரம் தேவ ஆண்டுகளோடு யுக சந்தி காலம் என ஒரு பத்து சதவீதத்தை யுகத்தின் முன்னும் பின்னும் கூட்டிக்கொள்வது கொள்வது வழக்கம் அதாவது யுக சந்தி என்பது ஒரு யுகமும் அடுத்த யுகமும் சேர்கையில் ஒன்றிலிருந்து மற்றதற்கு மாறும் ஒரு இடைப்பட்ட கால அளவு அப்படி சந்திகளை கூட்டினால் கிறித்த யுகம் என்பது நான்காயிரம் பிளஸ் எண்ணூறு இஸ் ஈக்வல் டு நான்காயிரத்தி எண்ணூறு தேவ ஆண்டுகள் அப்படி யுக சந்திகளையும் சேர்த்து திரேதா யுகம் என்பது மூவாயிரத்தி அறுநூறு தேவ ஆண்டுகள் துவாபர யுகம் என்பது இரண்டாயிரத்தி நானூறு தேவ ஆண்டுகள் கலியுகம் என்பது ஆயிரத்தி இருநூறு தேவ வருஷங்கள் நூறு மானுட வருஷங்கள் சேர்ந்ததுதான் தேவர்களுக்கு ஒரு நாள் என்று அதன்படி பார்த்தால் பூமியில் கலியுகம் என்பது ஆயிரத்தி இருநூறு இன்டு முன்னூத்தி அறுபது இஸ் ஈக்வல் டு நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள் அவ்வாறே துவாபர யுகம் என்பது எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருஷங்கள் திரேதா யுகம் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷங்கள் கிறித்த யுகம் என்பது பதினேழு லட்சம் இருபத்தி எட்டாயிரம் வருஷங்கள் இவற்றையெல்லாம் கூட்டினால் ஒரு சத்துரு யுகத்தின் காலம் நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள் ஆகும் ஒவ்வொரு யுகத்திலும் முந்தைய யுகங்களில் நிகழ்ந்தவை போன்றவையே கிட்டத்தட்ட மீண்டும் நிகழும் என்று சொல்லப்படுகிறது ஆகவே ராம கிருஷ்ண அவதாரங்கள் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் நிகழும் என்றாகிறது ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் ஒரு புதிய வியாசர் தோன்றி வேதங்களையும் புராணங்களையும் தொகுத்தளிப்பார் என்றும் புராணங்களில் சொல்லப்படுகிறது நாம் வாழும் இந்த கலியுகம் சார்ந்த சத்துர்யுகத்தின் வியாசரே கிருஷ்ண துவைப்பாயனர் இனி அடுத்த சத்துர்யுகத்தின் வியாசர் வேறொருவராய் இருப்பார் நேயர்களே இந்த ஆண்டு கணக்குகள் நம்ப முடியாதவையாக இருப்பது இயற்கையே காரணம் மகாபாரதம் துவாபர யுகத்தில் நடந்தது என்றும் பாண்டவர்களின் பிற்காலத்தில் கலியுகம் பிறந்தது என்றும் சொல்லப்படுகிறது அது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்று வைத்துக் கொண்டாலும் அதற்கு முந்தைய திரேதா யுகத்தில் ராமாயணம் நடந்தது என்றால் ராமாயணம் நடந்து எட்டரை லட்சம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது என்று வரும் அத்தனை பழமை சாத்தியமில்லை என்றே பல ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள் சிலர் இந்த யுக ஆண்டுகளின் கணக்கில் இரு பூஜ்யங்களை விட்டுவிட்டால் ஓரளவு நம்பத்தகுந்த கால வித்தியாசங்கள் அமையும் என்கிறார்கள் புராணங்களில் இப்படித்தான் காலக்கணக்குகள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் மேற்கொண்டு கால சுழற்சிகளைப் பற்றி பார்ப்போம் ஒரு கலியுகத்தின் முடிவோடு ஒரு சத்துர்யுகமும் முடிகிறது அதைத் தொடர்ந்து அடுத்த கிருத்த யுகம் தொடங்குகிறது இப்படி அடுத்தடுத்து எழுபத்தி ஓரு சத்துர்யுக காலங்கள் சேர்ந்ததை ஒரு மன்மந்திரம் என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு மன் முடிவிலும் புதிதாக ஒரு மனு தோன்றுவார் தேவர்கள் புதிதாக வருவார்கள் தேவேந்திரனாய் புதிய ஒருவர் பொறுப்பேற்பார் சப்த ரிஷிகள் மாறுவார்கள் என்றெல்லாம் புராணங்கள் சொல்கின்றன மனு என்பவர் பூமியில் தோன்றும் முதல் மனிதர் அவரே மனித குலத்தை உருவாக்குபவர் அந்த மண்மந்திரத்தின் தார்மீக காப்பாளரும் அவரே அவரே முதல் அரசர் யுகங்களுக்கு சந்திக்காலம் உள்ளது போலவே ஒவ்வொரு மன்வந்திரத்துக்கும் அடுத்த மண்மந்திரத்துக்கும் இடையே ஒரு சந்திக்காலம் உண்டு பதினான்கு மண்மந்திரங்கள் சேர்ந்தால் அது படைப்பு கடவுளான பிரம்மாவின் ஒரு பகல் என்று சொல்லப்படுகிறது அதுவே ஒரு கல்பம் எனப்படுகிறது அதாவது பதினான்கு இன்டு எழுபத்தி ஓரு சத்துர்யுகங்கள் என்று கணக்கிட்டால் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு சத்துர்யுகங்கள் மன்மந்திரங்களின் சந்திக்காலத்தையும் சேர்த்து கொண்டால் ஆயிரம் சத்துர்யுகங்கள் பிரம்மாவின் ஒரு பகல் அதாவது ஒரு கல்பம் என்பது ஆயிரம் சத்துர்யுகங்கள் ஆகும் ஆக ஒரு சத்துர்யுக காலமான நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருடங்களை ஆயிரத்தால் பெருக்கினால் வரும் நாநூற்றி முப்பத்தி கோடி ஆண்டுகள் கொண்டது ஒரு கல்பம் அந்த கல்ப காலமான பிரம்மாவின் ஒரு பகல் முடிந்ததும் இந்த பூமியும் அதற்கும் மேலுள்ள புவ சுவ லோகங்கள் அழியும் என்று சொல்லப்படுகிறது இந்த அழிவு நைமித்திக்க பிரளயம் அதாவது எப்போதோ ஒரு முறை நேரும் அழிவு எனப்படுகிறது தமிழில் பிரளயம் என்பதை பேச்சு வழக்கில் பிரளயம் என்று சொல்வதுண்டு அந்த இரவாகிய கல்பகாலம் முடிந்ததும் பிரம்மா விழிப்புற்று மீண்டும் படைப்பை தொடங்குகிறார் என்கின்றன புராணங்கள் பிரம்மாவின் ஆயுட்காலம் நூறு பிரம்ம ஆண்டுகள் அதாவது இரண்டாயிரம் சத்துர் யுகங்கள் கொண்ட ஒரு பிரம்ம நாள் இன்டூ முன்னூற்றி அறுபது நாட்கள் இன்டூ நூறு ஆண்டுகள் இஸ் ஈக்குவல் டு ஏழு புள்ளி இரண்டு கோடி சதுர் யுகங்கள் ஆகும் மனிதர்களின் காலக்கணக்குப்படி இது சுமார் முன்னூற்றி பதினோரு லட்சம் கோடி ஆண்டுகள் ஆகும் அப்போது இப்பிரபஞ்சம் முழுவதுமே முற்றிலுமாய் அழிந்துவிடும் என்கின்றன புராணங்கள் இது பிரம்ம பிரலயம் அல்லது மகா பிரலயம் எனப்படுகிறது அப்போது படைப்பென்று ஏதும் இல்லாது எல்லாமே காக்கும் கடவுளான விஷ்ணுவின் உள்ளில் அடங்கி ஒன்றுமே இல்லாத நிலையே உள்ளதாக சொல்லப்படுகிறது பிரளயத்தில் அழிவு எப்படி நிகழ்கிறது மீண்டும் படைப்பு தொடங்கும்போது என்னவெல்லாம் நிகழ்கிறது என்று புராணங்களில் விளக்கும் பகுதியே புராணங்களின் லக்ஷணங்களில் முதலாவதாக நாம் குறிப்பிட்ட சர்க்கம் என்பது அதை பற்றி அடுத்த ஒரு கேள்வி பதிலில் நாம் பார்க்கலாம் இந்த பதிலை நிறைவு செய்யும் முன் இப்போது நாம் புராணங்களின் கணக்குப்படி எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம் என்று தெரிந்து கொள்வோமா கடைசியாய் நிகழ்ந்த மகாப்பிரலயத்துக்குப் பின் உண்டான பிரம்மாவின் ஐம்பது வயது முடிந்து ஐம்பத்தி ஓராவது வயதின் முதல் நாள் பகலில் நாம் வாழும் இந்த காலகட்டம் இருக்கிறது நாம் வாழும் இந்த கல்பம் ஸ்வேத்த வராக கல்பம் எனப்படுகிறது அதில் ஆறு மண்வந்திரங்கள் கடந்து நாம் ஏழாவது மண்வந்திரத்தில் உள்ளோம் நமது இந்த மன்மந்திரத்தின் மனு வைவஸ்வத மனு ஆவார் இந்த மன்மந்திரத்தில் நாம் வாழ்வது இருபத்தி எட்டாவது சத்துர்யுகத்தின் கலிகாலத்தில்தான் ஆகவே புராணங்கள் சொல்லும் கணக்கின்படி பார்த்தால் அடுத்த நைமித்திக பிரளயம் வந்து பூமி அழிவதற்கு இன்னும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு சத்துர்யுகங்கள் பாக்கியிருக்கின்றன அதனால் உலகம் நம் காலத்திலேயே அழிந்துவிடுமோ என்கிற பயம் வேண்டாம் இரண்டாம் கேள்வி நமது புராணங்களில் சொல்லியுள்ள சர்க்கம் எனும் படைப்பு எவ்வாறு உண்டானது என்பதற்கான விளக்கத்தை தர முடியுமா எல்லா மதங்களிலும் சரி புவி அறிவியலாளர்களுக்கிடையே பார்த்தாலும் சரி இந்த படைப்பு எப்படி தொடங்கி எப்படி உருவானது என்பது பற்றிய ஆர்வ குறுகுறுப்பும் அதற்கான ஊகங்களும் இருக்கவே செய்கின்றன பார்க்க போனால் வேதாந்தமாகிய உபநிஷத்களிலும் கூட படைப்பை பற்றிய கோட்பாடுகள் உருவகமாகவும் ஊகங்களாகவும் பேசப்படுவதை நாம் முன்னரே உபனிஷத்களை பற்றி அறிந்து கொள்ளும் போது சொல்லியிருக்கிறோம் பிரஷ்னோபனிஷத் முண்டகோபனிஷத் தைத்ரிய உபநிஷத் ஐத்ரேய உபநிஷத் பிரகதாரண்யக உபநிஷத் ஆகியவற்றில் இவை காண கிடைக்கின்றன ஓரளவு அக்கோட்பாடுகளை அடியொற்றி எல்லா புராணங்களும் கிரமமான படைப்பு எப்படி நிகழ்ந்தது என்று விளக்குகின்றன அவற்றின் கருத்துகளில் பல புதுவான அம்சங்களும் உண்டு ஒன்றுக்கொன்று சில வேறுபாடுகளும் உண்டு நாம் இங்கே விஷ்ணு புராணம் பாகவத புராணம் ஆகியவற்றில் சொல்லியுள்ள கருத்துகளை அடியொற்றி படைப்பு பற்றி பார்ப்போம் ஆதியில் பரபிரம்மமாகிய புருஷனாகிய மகாவிஷ்ணுவே நாமமும் ரூபமும் அற்றவராய் யோக நித்ரையில் ஆழ்ந்திருந்தார் அவர் தமது சக்தியான யோக மாயையை அதாவது பிரகிருதியை கொண்டு தமது விளையாட்டாக அதாவது லீலையாக இந்த பிரபஞ்சத்தை படைக்க சங்கல்பம் கொண்டார் பிரகிருதியில் சத்வம் ரஜஸ் தமஸ் எனும் முக்குணங்கள் உட்பட்டிருக்கின்றன புருஷனாம் விஷ்ணுவின் இச்சைப்படி பிரகிருதி காலத்தால் உந்தப்பட்டு மகத் உண்டானது மஹத் என்றால் பிரபஞ்ச புத்தி அதாவது அறிவு என பொருள் படைப்பு உருவாவதற்கான திட்டத்தை உள்ளடக்கிய தத்துவம் எனலாம் மகத்தில் சத்துவமாகிய ஞானமும் இரஜசாகிய செயலாற்றலும் தமசாகிய மந்த குணமும் உட்பட்டிருக்கின்றன மகத்திலிருந்து ஐந்து தன்மாத்திரைகள் உண்டாயின தன்மாத்திரைகள் என்பவை என்பவை பஞ்சபூதங்களின் சூட்சம வடிவம் மகத்திலிருந்து பின் அகங்காரம் உண்டானது அகங்காரம் என்றால் உள்ளேன் எனும் உணர்வு படைப்பிலுள்ள அனைத்துயிர்களிலும் உயிர்களிலும் சத்வ ராஜச தாமச குண கலப்புகளோடு தன்னை தனித்துவமான ஒரு இருப்பாக கருதும் உணர்வே அகங்காரம் சாத்வீக அகங்காரத்திலிருந்து மனமும் புத்தியும் ஐந்து ஞானேந்திரியங்களான பார்த்தல் கேட்டல் சுவைத்தல் மணத்தல் தொடு உணர்வு ஆகியவையும் ஐந்து கர்மேந்திரியங்களான பேச்சு கைகளால் செய்யும் செயல் கால்களால் செய்யும் நடை குதத்தால் செய்யும் மல நீக்கம் பிறப்புறுப்பால் செய்யும் செயல் ஆகியவை உண்டாகின்றன ராஜசஹங்காரத்திலிருந்து இவற்றையெல்லாம் இவற்றையெல்லாம் செயலில் ஈடுபடுவதற்கான சக்தி உண்டாகிறது தாமச அகங்காரத்திலிருந்தே பஞ்ச தன்மாத்திரைகளான சப்தம் உருவம் ருச்சி மனம் தொடு உணர்வு ஆகியவை உண்டாயின ஆக இவை எல்லாமே படைப்புக்கு பின்னால் உள்ள சூட்சமமான தத்துவங்கள் ஆகும் பிரகிருத்தியில் இந்த சூட்சமங்கள் பின் ஸ்தூலமாய் உருவாகின்றன பஞ்ச தன்மாத்திரைகளிலிருந்து மகாபூதங்கள் எனும் பஞ்ச பூதங்களான ஆகாயம் வாயு அக்னி நீர் நிலம் ஆகியவை உண்டாயின ஒலி என் தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம் வந்தது ஒலியோடு கூடி தொடு உணர்வும் சேர்ந்து வாயு உண்டானது ஒலி தொடு உணர்வு உணர்வோடு உருவமும் சேர்ந்து அக்னி உண்டானது ஒலி தொடு உணர்வு ரூபத்தோடு சுவையும் சேர்ந்து நீர் உண்டானது இவை எல்லாவற்றோடும் ஐந்தாவதான மனமும் ஒன்று சேர்ந்து பூமி உண்டானது என்கிறது பாகவத புராணம் ஜீவராசிகளின் ஸ்தூல உடம்புகளும் பஞ்சபூத்தங்களின் சேர்க்கையால் உருவாகின்றன அவற்றின் செயல்பாட்டுக்கு பின்னால் இருக்கும் ஐந்து ஞானேந்திரியங்களின் ஸ்தூல வடிவுகளாகிய கண் காது மூக்கு நாக்கு தோல் ஆகியவையும் பஞ்ச கர்மேந்திரியங்களான கை கால் வாய் குதம் பிறப்புறுப்பு ஆகியவையும் பஞ்ச பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே அவற்றையும் அவற்றை பின்னாலிருந்து இயக்கும் மனத்தையும் உயிர்ப்பிப்பது பிராணன் எனும் சக்தியாகும் இவ்வாறு பிரகிருத்தியில் தத்துவங்களிலிருந்து ஸ்தூலமாய் எல்லாம் தோன்றுவதாக புராணங்கள் படைப்பை பற்றி சொல்கின்றன இதை தத்துவ சிருஷ்டி என்பார்கள் ஞான பள்ளியான சாங்கியம் பற்றி நாம் முன்னரே சொல்லியிருக்கிறோம் கப்பிலர் முனிவர் முன்மொழிந்த சாங்கிய யோகத்தின்படி படி மேற்வை இருபத்தி நான்கு தத்துவங்கள் என குறிப்பிடப்படுகின்றன அவை பிரகிருதி மகத் அல்லது புத்தி அகங்காரம் ஐந்து தன்மாத்திரைகள் ஐந்து மகாபூதங்கள் ஐந்து ஞானேந்திரியங்கள் ஐந்து கர்மேந்திரியங்கள் மனம் ஆகிய இருபத்தி நான்கு ஆகும் இனி பிரம்மாண்ட சிருஷ்டி எனும் கண்ணோட்டத்தில் படைப்பின் கிரமம் எப்படி என்றும் பார்ப்போம் பகவான் விஷ்ணுவின் சங்கல்பத்திலிருந்து உண்டான பிரகிருத்தியிலிருந்து மகத் தத்துவம் உண்டானது மகத்திலிருந்து பிரம்மாண்டம் உண்டானது அதாவது பிரம்ம அண்டம் அண்டம் என்றால் முட்டை அது பொன்மயமான முட்டை என வர்ணிக்கப்படுகிறது அந்த முட்டையிலிருந்து உருவானவர்தான் பிரம்மா அவருள் விஷ்ணு புகுந்து அந்தர்யாமியாய் இருந்து இயக்கி படைக்கும் தொழிலை செய்ப்பிக்கிறார் பிரம்மா ஹிரண்ய கர்ப்பர் என சொல்லப்படுகிறார் ஹிரண்யம் என்றால் பொன் பிரம்மா செய்கின்ற படைப்பை விசர்க்கம் என்பார்கள் பூலோகம் தொடங்கி ஏழு மேலுலகங்களை பிரம்மா அடுத்தடுத்து சிருஷ்டிக்கிறார் பூலோகம் அதற்கும் மேலுள்ள புவர்லோகம் அடுத்து சுவர்லோகம் என்னும் சொர்க்கம் அதற்கும் மேலாய் மகர்லோகம் ஜனலோகம் தப்போலோகம் அனைத்துக்கும் மேலாவதான சத்திய கூடவே பிரம்மா ஏழு கீழுலகங்களான அத்தலம் வித்தலம் சுத்தலம் தலாதலம் மகாதலம் ரசாதலம் பின் எல்லாவற்றுக்கும் கீழே ஏழாவது லோகமான பாதாளம் எல்லாவற்றையும் படைத்ததாக சொல்கின்றது விஷ்ணு புராணம் அடுத்தபடியாக பிரம்மா அசையா பொருட்களாகிய மரம் செடி கொடிகளை படைத்தார் பின்னர் மிருகங்கள் பறவைகள் ஊர்வன நீர்வாழ் உயிரினங்களை படைத்தார் அடுத்தபடி அவர் தமது படைப்பிலுள்ள உலகங்களில் மேலான அறிவுடைய ஜீவர்களை படைத்து அவர்களின் சந்ததிகளை உருவாக்க வேண்டும் எனும் நோக்கில் முதலில் நான்கு மானச புத்திரர்களான சனக்கர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் ஆகியோரை படைத்தார் அவர்களோ தவ வாழ்வு வாழ்ந்து மெய்ஞானம் தேடவே விரும்பினார்கள் அதனால் பிரம்மா கோபம் கொண்டதாகவும் அந்த கோபத்தின் விளைவால் ருத்ரன் அதாவது சிவன் உண்டானதாகவும் விஷ்ணு புராணம் சொல்கிறது அந்த ருத்ரனே பிரபஞ்சத்தின் அழிவு கடவுளாக விளங்குவார் என பிரம்மா அருளினார் தொடர்ந்து பிரம்மா மரீச்சி அத்ரி அங்கீரஸ் புலஸ்தியர் தக்ஷன் கிராத்து வசிஷ்டர் புருஹு முதலானவர்களை தமது மானச புத்திரர்களாய் பிறப்பித்தார் அவர்களே பிரம்மாவின் விருப்பப்படி சந்ததிகளை உருவாக்கினர் அப்படித்தான் தேவர்கள் அசுரர்கள் இராட்சசர்கள் கந்தர்வர்கள் யக்ஷர்கள் நாகர்கள் போன்றவர்கள் காலப்போக்கில் தோன்றினர் பூமியில் மானுட இனத்தை சிருஷ்டி செய்ய பிரம்மா முதல் மனுவான ஸ்வயம்புவ மனுவையும் அவனது மனைவியாக சத்தரூபாவையும் படைத்தார் அவர்களே பூமியில் மனிதர்களை பிறப்பித்து சந்ததிகளை உருவாக்கினர் இப்படியாக கீழ் மேல் உலகங்களில் வாழ தொடக்கத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவர்களின் பிறப்பு சிறப்பியல்புகள் அவர்களின் திருமணம் அடுத்து வந்த சந்ததியினர் என்று புராணங்கள் பற்பல கதைகளை சொல்கின்றன விஷ்ணு புராணம் போன்ற வைஷ்ணவ புராணங்களில் விஷ்ணுவே பரபிரம்மமாகவும் அவரே பிரம்மாவை படைத்ததாகவும் பிரம்மா சிவனை படைத்ததாகவும் சொல்லப்படுவதை பார்த்தோம் சைவ புராணங்கள் படைப்பைப் பற்றி என்ன சொல்கின்றன அதையும் புராணங்களின் வேறு சில முக்கியமான விஷயங்களையும் பற்றி அடுத்த பகுதியில் தொடர்ந்து கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பெறுவது கதையோசை தீபிகா அருண்